VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 28-11-2025 வெள்ளிக்கிழமை, சதயம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்தது கிடைக்கும், லாபம் உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறைவாக பெறுவதற்கு கூட கூடுதல் உழைப்பு இன்று தேவை, சற்று கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் எதிர்பார்ப்பு இன்று நல்லபடியாக பூர்த்தியாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு கூட சரிவர நடப்பதாக காட்டவில்லை, கூடுதல் கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டமான ஒரு நபராக இன்று நீங்கள் அனைவருக்கும் காட்சி அளிப்பீர்கள். நினைப்பதெல்லாம் நடக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது எதிர்பார்ப்பு ஒன்று, கிடைத்தது வேறொன்று. அந்த வேறொன்றில் அத்துணை விருப்பம் இன்று இருக்காது, கூடுதல் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத தொல்லைகள் வருவதாக காட்டுகிறது. எனவே விழிப்புணர்வு தேவை.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு புது யோசனை அல்லது ஒரு புது உறவு நல்லபடியாக இருக்கிறது. உங்கள் புது யோசனையின் மூலம் ஒரு செயலை செய்து அந்த செயல் வெற்றி. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மற்றவர்களோடு பழகும் விஷயத்தில் ஒரு தனி கவனம் தேவை. நீங்கள் என்ன சொன்னாலும் தப்பாக அர்த்தம் எடுத்துக்கொள்வார்கள் அவர்கள். எனவே கவனம் தேவை பேச்சில். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும் நாள் மற்றும் அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் நடத்தும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படாமல் இருக்க போதிய கவனம் செலுத்த வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சமாதானம் இன்று உங்களால் ஏற்படுத்தப்படும். ஒரு சண்டை தீர்த்து வைக்கப்படும். ஒரு விரோதி நண்பனாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அத்துணை தகுதிகள் இருந்தும் ஏனோ சற்று புறக்கணிக்கப்படுவதாக காட்டுகிறது. கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். நல்லதை செய்து நல்லதை அனுபவிக்கும் நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உரிய நேரத்தில் நடக்க வேண்டியது நடக்காததால் கொஞ்சம் மன கஷ்டமும் பண கஷ்டமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சிகள் மற்றும் செயல்கள் நீங்கள் எதிர்பார்த்த நற்பலனை கொடுக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்றாக முயன்று பார்த்து கடினமாக நீங்கள் செய்த ஒரு வேலை எந்த விதமான பலனையும் இன்று தராமல் போகிறது. கவனம் வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பேச்சு மற்றும் பணம் இந்த இரண்டிலும் மன நிறைவு தருகின்ற வகையில் சில செயல்கள் இன்று நடக்கும். நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இன்று வெல்லும் வார்த்தை நீங்கள் பேசுவதாக காட்டவில்லை. கவனம் வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முன்னேற்றம் இன்று உறுதிப்பட்ட ஒரு விஷயமாக தெரிகிறது. நல்லது நடக்கிறது, மனம் சந்தோஷப்படுகிறது, உங்கள் உயர்வு நிச்சயம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் படபடப்பு, பரபரப்பு, செய்வதை ஒழுங்காக செய்ய முடியாமல் ஒரு தத்தளிப்பு, இவையெல்லாம் இன்று நேரிடும் என்று காட்டுவதால் கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் செலவுகள் இன்று நடக்கும் மற்றும் நீங்கள் விரும்பாத செய்திகளை கேள்விப்படும் நிலையும் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு இன்று ஆகின்றது மற்றும் ஒரு நல்ல செய்தியை கேள்விப்படுவீர்கள், வந்து சேரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.